பாதகமலங்களை வணங்கி இந்த பதிவிலே ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னமும் அதிபதியும் பலவீனமுற்று அவர்களுக்கு 6, 8, 2 கூட தொடர்புடைய தசாப்திகளோடு கோச்சாரத்தில் ஏழரை சனி, சனி, கண்டக சனி இது ஒன்று சேர்ந்து இருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு தேவையில்லாத வீண் பயம், எதிர்ப்பு, பில்லி ஏவல் சுனை எதிர்ப்பு பற்றிய பயம் காட்டும். அப்படிப்பட்ட வீண் பயம், பில்லி ஏவல் சுனை தோஷங்கள் நிவர்த்தியுற மயிலாடுதுறையிலிருந்து மங்கநல்லூர் சாலையில் வழுவூர் என்கிற ஸ்தலத்திற்கு சென்று அங்கு அருள்பாலிக்க கூடிய எல்லாம் வல்ல வீரட்டேஸ்வர சுவாமிக்கும் இள நாயகி அம்பாளுக்கும் அர்ச்சனை ஆராதனை வழிபாடுகள் செய்து பின் தங்களது இல்லத்திற்கு வருகை புரிந்து அடியேன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள மந்திர அன்றாடம் நல்ல தீபம் ஏற்றி ஓதி வணங்கி வர அனைத்து விதமான எதிர்ப்பு பில்லி ஏவல் தோஷங்கள் நிவர்த்தியுற்று சகல வளமும் நலமும் சிவன்.
சந்திரன் வலது கண்கள் சூரியன் இடக்கை சங்கு சக்கரம் வலக்கை சூழமான் மழு எடுத்த பாத நீழ்முடி எண் திசைக்கும் அப்புறம் உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லரே. ஓம் நமச்சிவாய ஓம்.